அரசு ஊழியர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அவர் வந்து கூறிக்கொண்டிருக்கின்றார், நான் இப்பொழுது உங்களது சம்பளத்தை ஐம்பத்தி ஐயாயிரமாக அதிகரிக்கப் போகின்றேன் என்று. ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னர் தான் ரணில் விக்ரமசிங்க கூறினார், தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு விதி விதத்தில் ஒரு அரசியல் தீர்வு வர வேண்டும் என்று சந்திரிகா ஒரு ஒரு அரசியல் யாப்பை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்த பொழுது அதனை பாராளுமன்றத்தில் வைத்து எரித்த அரசாங்கம் தான் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம். தேர்தல் காலத்தில் தான் மக்களுக்கு மின்சார பிரச்சனையா? தேர்தல் காலத்தில் மட்டும்தான் மக்களுக்கு சம்பள பிரச்சனை ஒன்று காணப்படுகிறதா? எனவே தேர்தல் காலத்திலே நீங்கள் எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் இவ்வாறான தேர்தல் முடிந்த பின்னர் மீண்டும் மீண்டும் இந்த பொருளாதார நெருக்கடியின் பளுவை சாதாரண மக்களின் மீது தான் இந்த ரணில் விக்ரம அரசாங்கமும் ஏனைய அரசாங்கங்களும் திணிக்க போன்றது.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
நாங்கள் தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்று கூறிக்கொண்டிருப்பவர்களுக்கு நாங்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் ஒரு கொள்கையை வெளியிட்டு அந்த கொள்கையில் காணப்படுகின்ற விடயங்களை நாட்டில் அனைத்து மூலைகளுக்கும் கொண்டு சென்றிருக்கின்றோம். எனவே நாங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டோம் என்ற கருத்தை தான் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். ரெண்டாவது, வடமாகாணத்தில் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கின்றவர்கள் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாங்கள் வாக்களை போட போன்றோம் என்று சிலர் கூறுகின்றார்கள். சிலர் கூறுகின்றார்கள் அனுரகுமார திசாநாயக்க போடுவோம், சிலர் கூறுகின்றார்கள் சஜித் பிரேமதாசவுக்கு நாங்கள் நமது வாக்களை போட போன்றோம் என்று. இன்று கூட ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்திலே வந்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவின் வரலாற்றை ஒரு முறை புரட்டி பார்த்தால் நமக்கு விளங்கும். அவரது வரலாற்றிலே அவர் அரசாங்கத்தில் இருக்கும் பொழுதுதான் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. இன்று வரைக்கும் அது எவ்வாறு எரிக்கப்பட்டது என்று கூறி ஒரு விசாரணையும் இல்லை, மன்னிப்பும் இல்லை. அவர் அரசாங்கத்தில் இருக்கும் பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் நடந்தது. ஆயிரக்கணக்கில் தமிழ் மக்கள் எரிக்கப்பட்டார்கள். அவருக்கு அவர்களது சொத்துக்கள் அளிக்கப்பட்டது. கொழும்பில் மாத்திரமல்ல, மலைய பிரதேசங்களிலும் இது இது நடைபெற்றது. இன்று வரைக்கும் அதற்கு ஒரு மன்னிப்பும் இல்லை, அது தொடர்பான விசாரணையும் இல்லை. அவர் அரசாங்கத்தில் இருக்கும் பொழுதுதான், அவர் பிரதம மந்திரியாக இருக்கும் பொழுதுதான் தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு விதி விதத்தில் ஒரு அரசியல் தீர்வு வர வேண்டும் என்று சந்திரிகா ஒரு ஒரு அரசியல் யாப்பை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்த பொழுது அதனை பாராளுமன்றத்தில் வைத்து எரித்த அரசாங்கம் தான் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம். அதற்கும் எந்த விதமான பதில் இன்று வரைக்கும் இல்லை. சரி, அதையும் அனைத்தையும் விட்டு விடுவோம், அதை இதையும் நாங்கள் கரிசனையில் கொள்ள தேவையில்லை. இப்பொழுது அரசு ஊழியர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அவர் வந்து கூறிக்கொண்டிருக்கின்றார், நான் இப்பொழுது உங்களது சம்பளத்தை ஐம்பத்தி ஐயாயிரமாக அதிகரிக்கப் போகின்றேன் என்று. ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னர் தான் ரணில் விக்ரமசிங்க கூறினார், அரசு ஊழியர்களின் சம்பளத்தை எனக்கு கூட்ட முடியாது, அரச நிறுவனங்களை எனக்கு எம்பால் வைத்திருக்க முடியாது, நாங்கள் அதனை தனியார் மயப்படுத்த வேண்டும், காரணம் எமது திரைசேரியில் பணமில்லை என்று கூறிக்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்க உங்களுக்கு ஒரு சலுகை ரீதியில் மின்சாரத்தை தர முடியாது, காரணம் திரைசேரியில் பணம் இல்லை என்று கூறிக்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்க தேர்தல் வரும் என்றவுடன் உடனே இப்பொழுது அரச ஊழியர்களுக்கு ஐம்பத்தி ஆயிரம் ரூபாய் மின்சார கட்டணங்களும் இப்பொழுது குறைவடைந்து விட்டது. சில சில உணவுப் பொருட்களின் விலையும் இப்பொழுது குறைவடைந்து விட்டது. எனவே மிகவும் அடிப்படையாக நாங்கள் கேட்கின்ற கேள்வி, தேர்தல் காலத்தில் தான் மக்களுக்கு மின்சார பிரச்சனையா? தேர்தல் காலத்தில் தான் மக்கள் உணவருந்துவது, அந்த காலத்தில் மட்டும்தான் மக்கள் உண உணவருந்துவதா? தேர்தல் காலத்தில் மட்டும்தான் மக்களுக்கு சம்பள பிரச்சனை ஒன்று காணப்படுகிறதா? எனவே தேர்தல் காலத்திலே நீங்கள் எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் இவ்வாறான ப்ரொமிசஸை கொடுத்து கொண்டு மக்களை ஏமாற்றிக்கொண்டு தேர்தல் முடிந்த பின்னர் மீண்டும் மீண்டும் இந்த பொருளாதார நெருக்கடியின் பளுவை சாதாரண மக்களின் மீது தான் இந்த ரணில் விக்ரம அரசாங்கமும் ஏனைய அரசாங்கங்களும் திணிக்க போன்றது என்பதில் நான் நினைக்கின்றேன். இந்த ரணில் விக்ரமசிங்கக்கு வாக்களிக்க போன்ற என்று கூறுகின்ற நபர்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. அவரின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் எந்த விதமான சந்தேகம் இருக்காது என்று நான் நினைக்கின்றேன். அடுத்ததாக இந்த மற்ற மற்ற ஒரு வேட்பாளர்களையும் ஒருக்கா எடுத்து பார்க்க வேண்டும், அவர்களின் வரலாற்றையும். அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுது பலர் வாக்களிக்க போன்ற என்று கூறுகின்றார்கள். என்றால் அவர் இப்பொழுது ஊழலை ஒழிக்கப் போகின்றேன் என்று கூறிக்கொண்டிருக்கின்றபடியால் அவருக்கு வாக்களிக்க போகின்றேன் என்று. இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்கின் வரலாற்றை எடுத்து பார்த்தோமானால், யுத்த முக்கிரம் அடைந்து இருந்த காலத்திலே யுத்த முக்கிரம் அடைந்து இருந்த காலத்திலே ராஜபக்ச அரசாங்கத்துடன் ஒரு கூட்டு சேர்ந்து இந்த போரை தமிழ் மக்களுக்கு எதிராக தெற்கிலே கட்டமைத்த ஒரு கட்சியிலிருந்து வந்தவர் தான் அனு அனுரகுமார திசாநாயக்க. சரி, அன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்று விட்டது. இப்பொழுது அதை பற்றி ஏன் நாங்கள் கதைக்க வேண்டும்? இப்பொழுது என்ன மாதிரி என்று பார்த்தோமானால், இப்பொழுது கூட இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கூட அவர் தெற்கிலே பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை பற்றி கதைப்பதில்லை. தெற்கிலே இராணுவ வீரர்களுடன் எங்களால் தான் இந்த போர் வெற்றி அடைந்தது என்று கூறி இன்று வரைக்கும் அவர்களது கட்சி கூறிக்கொண்டிருக்கிறது. பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை பற்றி முதலாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் தமிழ் இலங்கை தமிழரசு கட்சியிடம் வாக்களை அவர்களது ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நாங்கள் உங்களுக்கு தருவோம் என்று கூறிவிட்டு அவர்களது ஆதரவு இப்பொழுது இல்லை என்று தெரிந்தவுடன் இப்பொழுது யாழ் மாவட்டத்திலே வந்து வேட்பாளர்கள் கூறுகின்றார், தெற்கு என்னுடன் இருக்கின்றது, எனவே நீங்களும் என்னுடன் இருக்க வேண்டும், மாற்றத்துக்கு எதிராக வாக்களித்து விட வேண்டாம் என்று மிகவும் ஒரு அகங்காரமான ஒரு ஒரு பேச்சை செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். எனவே அனுரகுமார திசாநாயக்கன் ஊடாகவோ அல்லது சஜித் சஜித் பிரேமதாசவும் யுத்தம் முடிந்த காலத்தில் பாராளுமன்றத்தில் தான் இருந்தார். இதுவரைக்கும் தமிழ் மக்களுக்காகவோ தமிழ் பேசுகின்ற மக்களுக்காகவோ எந்த விதமான உரி உரிமை சார்ந்தும் தேர்தல் காலத்தில் அல்லாத மற்ற காலங்களில் கதைத்ததில்லை. எனவே தேர்தல் வரும் பொழுது எல்லோரும் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று வந்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே தான் நாம் கூறுகின்றோம், இந்த பிரதானமான இந்த மூன்று கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்தால் உங்களுக்கு பதிமூன்றாம் திருத்த சட்டமும் எமக்கு கிடைக்காது, தமிழ் பேசுகின்ற மக்களின் தேசிய இனப்பிரச்சனைக்கும் தீர்வு கிடை கிடைக்காது. இனப்பிரச்சனையை பற்றி எமக்கு கதைக்க வேண்டாம், அரசியல் தீர்வுகளை பற்றி கதைக்க வேண்டாம், பொருளாதாரத்தை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகின்றோம் என்று கூறினாலும் பொருளாதாரம் தொடர்பாகவும் எந்த விதமான தீர்வும் கிடைக்காது என்பதையும் நாங்கள் அவர்களின் வரலாற்று ரீதியாக, அரசியல் வரலாற்று ரீதியாக பார்த்தோம் என்றால் மிகவும் தெளிவாக நமக்கு தெரிந்து விடுகிறது. எம்மை எடுப்போம். இவ்வளவு மற்ற கட்சிகளை பற்றி கூறுகின்றீர்கள், மக்கள் போராட்ட முன்னணிக்கு ஏன் நாங்கள் வாக்களை கொடுக்க வேண்டும் என்று கேட்டால், இதுவரை காலமும் நாங்கள் அரசியல் இருந்ததில்லை. ஆனால் இதுவரை காலமும் எமது கூட்டணியில் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பினரும் மக்களின் போராட்டங்களில் இருந்து இருக்கின்றோம். மலையக மக்கள் ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போராடிய போது மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர்கள் மக்கள் போராட்ட முன்னணியாக இல்லாவிட்டாலும் அதில் இருக்கின்ற உறுப்பினர்கள் முன்னணியில் இருந்தோம். காணி போராட்டங்களில் நாங்கள் முன்னணியில் இருந்தோம். கடற்தொழிலாளர்கள் தமது உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்தியாவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடன் நாங்கள் நின்றோம். இபிஎஃப் காசை, தொழிலாளர்களின் இபிஎஃப் காசை கொள்ளையிட்ட பொழுது அந்த போராட்டத்திலும் நாங்கள் முன் முன்னால் நின்றோம். அதே போன்று இன்று தனியார் தொழிலாளர்களுக்கு ஒரு நியாயமான ஒரு சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது ஆரம்பித்த போராட்டத்திலும் நாங்கள் தான் முன்னிலையில் நிற்கின்றோம். எனவே அது வடக்கில் இருக்கின்ற போர், சுன்னாகம் நீர் போராட்டமாக இருந்தால் என்ன, அரசியல் கைதிகளின் போராட்டமாக இருந்தால் என்ன, தெற்கில் இருக்கின்ற மக்களின் போராட்டமாக இருந்தால் என்ன, கிழக்கில் இருக்கின்ற மக்களின் போராட்டமாக இருந்தால் என்ன, மலைய மக்களின் போராட்டங்களாக இருந்தால் என்ன, நாங்கள் மக்களின் போராட்டங்களுடன் நேற்றும் இருந்தோம், இன்றும் இருக்கின்றோம், தேர்தல் முடிந்த பின்பும் நாங்கள் இருக்கின்றோம். எனவே தான் நீங்கள் எமக்கு வாக்களித்தீர்கள். ஆனால் உங்களது போராட்டங்களும் உங்களது கோரிக்கைகளும் அரசாங்கத்திலே பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் உங்களது வாக்குகளை இன்று நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். எனவே தான் இன்று நாங்கள் யாழ்ப்பாணத்திலே வந்து நுவன் போபகே, குறிப்பாக சுன்னா பிரதேசத்தில் அவருக்கு அவர்கள் பரிச்சயமாயின பலர் இருக்கின்றார்கள். சுன்னாகம் நீர் மாசடைதல் பிரச்சனையில் உயர் நீதிமன்றத்தில் இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு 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 ஹோப்பை கொடுத்து ஒரு ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றத்திலே வழக்கை வாதாடி ஒரு வரலாற்று ரீதியான தீர்வை வாங்கி கொடுத்த நபர் தான் நுவன் போபகே. அது மட்டுமல்ல, அவர் பல விடயங்களை செய்திருக்கின்றார். எனவே தான் நாங்கள் இந்த தேர்தலில் நீங்கள் நுவன் போபகேக்கு உங்களது வாக்கை கொடுங்கள், குடை சின்னத்துக்கு உங்கள் வாக்கை கொடுங்கள். உங்களது போராட்டங்கள், உங்களது கோரிக்கைகள் பாராளுமன்றத்தில் குரல் குரல் இருக்க வேண்டுமானால் அதற்கு உங்களது வாக்கை கொடுங்கள் என்று நான் உங்களுடன் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.